எல்லாருக்கும் வணக்கம். மெட்ராஸ் மேட்னி அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சூப்பரான படம். ஆஹ் எல்லாரும் அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் காளி வெங்கடண்ணே எனக்கு அவர் முன்னாடி இருந்தே அவரோட எல்லா படங்களும் பிடிக்கும். ஆஹ் இந்த படத்தில் எனக்கு கூலி மூலியமாக தான் அவர் கூட ஒர்க் பண்ணுற ஒரு இது கிடைச்சிது. இந்த இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. And of course Sathyaraj sir and இன்னும் நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த நம்ம அந்த மிடில் கிளாஸ் லைஃப் அதை கடந்து வந்தவங்க எல்லாருக்குமே இந்த படத்தை ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க தோணும், ஐ மீன் கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு தோணுது. எனக்கு அப்படி தான் இருந்தது. மெ மெயினாக சொல்லணும்னா அந்த லாஸ்ட் ஷாட் ஆகட்டும், அண்ட் கடைசியாக நம்ம எல்லாரும் ஒன்றா எப்போ ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம்னு சொல்கிற சீன் ஆகட்டும், இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே ரொம்ப நிறைய விஷயங்கள் நம்மளை கனெக்ட் பண்ணுச்சு. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ண கார்த்திகேயன் ஆகட்டும், படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஆகட்டும், அண்ட் படத்தை ப்ரெசென்ட் பண்ண ட்ரீம் வாரியர்ஸ் ஆகட்டும், அண்ட் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் அபிஷேக் ஆகட்டும், entire cast and crew and எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். முடிஞ்சால் இந்த படத்தை நீங்களும் தேட்டரில் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.